GHSS Kavalipalayam versus GHSS Kadambur. Court number 2க்கு செல்ல தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு இன்னும் 10 நிமிடங்கள் அவகாசம். 10 நிமிடத்தில் கோர்ட் 2க்கு அழைத்தவுடன் செல்ல வேண்டும்.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
13-13. கடைசி 2 நிமிடங்கள்.
இரு அணி தலைவர்களின் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். BFKC Vandipalayam 13, FSN KNKC Kalipatti 13. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியில் உள்ளன.
13-13. BFKC 13, FSC 13. Last, கடைசி நிமிடம், கடைசி நிமிடம். இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு கடைசி நிமிடம். அபாரம், அபாரம், அபாரமான பிடி, அபாரமான பிடி.